ஹாய், எல்லாம் ஹாய் சொல்லுங்கடா.
ஹாய்.
ஆ ஓகே, நான் வந்து இன்னைக்கு ஒரு இந்த வீடியோவில் சார் ரெண்டு பேருமே யூகேஜி ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்கு கிளாப்பே கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகே, யூகேஜி எப்படி இருந்தது உங்கள் ரெண்டு பேருக்கும்?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருந்தது.
சூப்பராக இருந்துச்சா? சரி, எத்தனை நாள் வந்து அழாம போனீங்க? ஏன் மூஞ்சி அப்படி வைக்கிற ஒழுங்கா வை. எத்தனை நாள் அழாம போனேன்?
அஞ்சு நாள்.
அஞ்சு நாள். மீதி எல்லா நாளும் அழுதுட்டு தானே போனீங்க?
நாலு இல்லையே, எனக்கு தெரியாது.
நீனு? அப்பப்போ அப்பப்போ. ஆமா, இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ எல்கேஜி யூகேஜி கிண்டர் கார்டன் முடிச்சுட்டு அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்குள்ளே போக போகிறாங்க. இன்றைக்கி தான் அவங்களோட லாஸ்ட் டே ஸ்கூலு. இன்றைக்கி இவங்க ஸ்கூல் பேக்கில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான
ஐயா ஜாலி.
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் வச்சுருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் எதாவது பேச விரும்புறீங்களா? சொல். இல்லைங்க, நீங்கள் சத்தமாக சொன்னீங்கன்னா தான் அங்கே கேட்கும். ஆ ம் சரி, அவன் எதுவும் பேசலையா? ஓகே, சரி, ஓகே. உங்கள் ரெண்டு பேரும் பேக்கில் ஸ்கூலில் என்ன கொடுத்தாங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஜிப் ஓப்பன் பண்ணுங்க. ம் ஓப்பன்.
இப்படி அதில் ஒன்றா
ஒன்றும் இருக்காதா? உந்தில் என்ன இருக்கு? நீ உன்னோட உண்டியல் எடுத்துரு. நீ உன்னோட உண் உண்டியல் எடுத்துரு. ஓகே, எல்லாத்தையும்.
எந்த அத்தை தெரியுங்களா?
ஆ ஓகே, வேற என்ன வச்சிருக்க?
இன்னொன்று விஷயம்.
ஸ்பெஷலாக நோட் புக்லாம் தாண்டி உங்கள் ஸ்கூலில் என்ன ஸ்பெஷலாக கொடு? ஓ, இதுவா? ஓகே ஓகே. அதுக்கப்புறம் சாக்லேட்டு, இது, அப்புறம் ட்ராயிங் நோட்டு.
அதுக்கப்புறம் நான் டம்மு டம்முன்னு வச்சுட்டேன்.
இது அது எடுறா தம்பி, இது எடுறா.
இன்னொன்னு இருக்கு.
என்ன செல்லம்?
இரு. அந்த பெயிண்டிங், அந்த அந்த பெயிண்டிங் இது இருக்கு.
எங்க இருக்கு கிரையான்ஸ்? இல்லையே. எங்கேயா?
நான் நான் வச்சு வச்சுட்டேன். ரெஸ்டாரண்ட் கூட போறேன்.
இல்லையே, எங்க கிரையான்ஸ் வாயில கை வைக்கிறாருப்பா. கிரையான்ஸ் இல்லையேப்பா.
இந்த நோட்டு
கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, இவ்வளோ திங்ஸ் வந்து ஜெஷுரந்து, இவ்வளோ திங்ஸ் வந்து பெவிந்து. சரி சொல்லுங்க, இது எதுக்கு கொடுத்துருக்காங்க உங்க ரெண்டு பேருக்கு? என்ன சொன்னாங்க மிஸ்ஸு?
சர்ச்சுக்கு வரோம்.
ஓத்ரா ஓத்ரா ஃபர்ஸ்ட் பெவின் சொல்லு.
சர்ச்சுக்கு காணிக்க போடா. அடுத்தது வந்து பிச்சைக்காரங்களா இருக்கிறவங்களுக்குலாம் ஏதோ வாங்கி தரேன்.
ஹெல்ப் பண்றதுக்கு ஓகேவா? ஆ, இது உனக்கு உனக்கு என்ன சொன்னாங்க மிஸ்ஸு?
இல்லை, காசு சேர்த்துக்கணுமா?
ஆ, காசு சேர்த்து வைக்கணுமா?
காசு சேர்த்து வைக்கணும்.
சூப்பர். ம் உக்காந்திக்கோ.
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லிருக்காங்க.
ஒரே மாதிரியா? அம்மா அமைதியா வந்துருந்தா பசங்க வீடியோ பேசிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, இது உங்க கிளாஸ்ல கொடுத்தாங்களா?
ஆமாம்.
இப்போ இது வந்து ஜெஸ்ரன் கிளாஸ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த லீவ்ல வந்து பசங்க வந்து ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்காக அவங்களோட டிராயிங் நோட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக ரெண்டு கிட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னா இதுக்குள்ளே வந்து ஓப்பன் எங்கன்னு தெரியலையே. ஆ
ஃபேமிலி.
நானும் ஓபன் பண்ணிடுறேன்.
சூப்பர்ல. இங்க பாரு, ஃபேமிலி ட்ரீ கொடுத்துருக்காங்கடா. இதுல வந்து தாத்தா பாட்டி ஃபோட்டோஸு, அம்மா அப்பா ஃபோட்டோஸு சூப்பராக இருக்குடா. ஃபேமிலி ட்ரீ, ஏபிசிடி, அந்த லெட்டர்ஸோட ஸ்டிக்கர்ஸு, நிறைய ஸ்டிக்கர்ஸு, கிளாக்கு சூப்பராக இருக்குல்ல. இவன் இந்த லீவ்ல வந்து இவங்க வந்து கற்றுக்கிறதுக்காக கிளாக் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் என்ன டைம் இருக்குது ஜெஷு சொல்லு? என்ன டைமு சும்மா சொல்லு பேபி. நீ ட்ரை பண்ண ரெண்டு பேரும் இதில் என்ன டைம் இருக்குன்னு கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரைஸு. ஓகே, இதெல்லாமே பெவினோடது. இது நம்ம பெவின்து பார்க்கலாம் இரு. ம் டுவெல். ம் இது எங்கே இருக்குது?
Twelve three
ஆ twelve த்ரீனா
twelve three one.
ஆ twelve three one கரெக்டாக சொல்லிட்டானுங்க. இந்த டைம் ஒன்றும் உங்களுக்கு பார்க்க தெரியல. இது ரொம்ப ஈஸியாக.
நான் பாட்டுனேன்.
ஆ ஓகே ஓகே, இது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். டைம் எப்படி உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இருங்க, தனித்தனியாக வைங்க, அப்புறம் சண்டை போட்டுப்பீங்க, இது என்னோடது இது உன்னோடதுன்னு. ம் இது பெவினோடது. பெவின் இதுவும் உன்னோடது தான் நினைக்கிறேன். ஆமாம், இது பெவினோடது. பெவின் இந்த மாதிரி ஏபிசிடி அதுதான்டா, இது பெவினோடது.
ஏ பேபன் கிட்ட இருக்கு.
பெவினுக்கு வந்து ஸோ இந்த மாதிரி வந்து கிளாக்கு, பெவினோட கிளாக்ல என்ன டைம் இருக்கு?
Eleven twelve eleven twelve one.
ஆ ம் Okay, இங்கே ஒரு போர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது சும்மா ஒரு அட்டை மாதிரி இருக்கு. அதில் வந்து சாக் பீஸும் கொடுத்துருக்காங்க.
சாப்பீஸ்ல சாப்பீஸ்ல கலர் பண்றது.
ஆ சாக் பீஸ் கொடுத்துருக்காங்க.
அப்புறமா ஸ்கிரீன் இருக்கு, அதை வச்சு தொடக்கலாம்.
துடைக்கணுமா? ஓகே. இந்த மாதிரி வந்து ஸ்கூலில் இந்த டூ இவங்களுக்கு வந்து டூ மந்த் லீவு. இந்த டூ மந்த் லீவை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க ஸ்கூலில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த லீவில் எப்படி இருக்க போகிறீங்க ரெண்டு பேரும்?
ஜாலியா இருக்க போறோம்.
ஜாலியான எப்படி அம்மாவை தொல்லை பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஹேனி அக்கா கூட சண்டை போட்டு அப்படியா எப்படி இருப்பீங்க?
இல்ல அப்படி இல்ல அப்படிலாம் இல்ல இல்ல இல்ல.
குட் பாய்ஸ் குட் கேர்ள்ஸாக இருப்பீங்களா? ஓகே ஓகே, கேமரா பார்த்து சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஓகே, சப்ஸ்கிரைப் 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 பண்ணுங்க, பெல் ஐகான் எல்லாம் மறக்காம தட்டி விட்டுருங்க.
நீ என்னப்பா தட்டி விட்டுருங்க. நீ சொல்லுப்பா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுப்பா. எங்க அத்தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்படியே லைக் அப்படியே லைக் பண்றீங்க,
லைக் பண்ணுங்க. சரி, ஒரு பாட்டு பாடு எல்லாருக்காகவும்.
ஷேர் பண்ணுங்க, subscribe.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும்.
சரி, ஓகே, பாய் சொல்லிடுங்க. பாய்.
Bye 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 bye.